அண்ணே, இவன் வேற மாதிரி சாமியாரா இருக்கான். இவனை நம்ம இடத்துக்கு கொண்டு போய் வச்சு செய்யணும்.
செய்யறதுக்கு இவர் என்ன சாம்பாரா சாமியாருமா? என் பகவான் மேல யாரு கையாவது பட்டுச்சு கொந்தளிச்சுருவாட்டா, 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 கொந்தளிச்சுருவா. ஐயோ பகவானே, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
வகையா மாட்டிக்கிட்டனே. ஆத்தா வேற சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சு இல்ல, அதுக்கு ஆத்தா கொடுத்த தண்டனை.
நான் ஆம்பளே கிடையாதுப்பா. வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு. கொஞ்சம் ஓவரா போயிட்டல. I am very sorry.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இந்த வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
ரித்தன்யாக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மாதர் சங்கம் வரணும் அப்படின்னு உன் வாயில வருது அப்படின்னா, அப்ப எனக்கு வந்து மாதர் சங்கமும் வீரலட்சுமி அவங்களும் வந்து குரல் கொடுத்தப்போ அவங்களெல்லாம் நீ எல்லாம் விளக்கு பூச்சியான்னு எதுக்குடா கேட்டீங்க? தொடப்ப கட்ட நாய்ங்களா எதுக்குடா கேட்டீங்க? நாம் தமிழர் கட்சியும் சீமானியுமே கேட்குறேன், ஏன் கேட்டீங்க?
சட்டை கிழிஞ்சிருந்தோ தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
வீரலட்சுமி ஒரு கட்சி வச்சுட்டு அவங்க ஒரு பெரிய தலைவி இல்லையா, பாவம். எனக்காக இந்த மாதிரி குரல் கொடுக்க வந்தோன்னே சீமான எதிர்த்துக்கு தான் என்னெல்லாம் பேச்சு பேசுனீங்களாடா, என்னெல்லாம் பேசுனீங்க வீரலட்சுமியை? ஓ ஓ உன் தொடப்பக்கட்ட நாய் வாயால தானே வருது. என் தொட சந்தி இருப்பாளா? என்னென்ன பேசியிருக்கிறான் சீமானு.
இது வெஞ்சன்ஸ் பார்வை முதலாளி. வெஞ்சன்ஸ்னா? வெஞ்சன்ஸ்னா அவனுக்கும் உங்களுக்கும் இன்னிலிருந்து பகை ஆரம்பிச்சிடுச்சு. இது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தொடரும்.
காளியம்மாள் கட்சிக்காக போய் மேடை மேடையா போட்டுன்னு பேசின்னு இருக்குது. அது என்கிட்டயே அந்த காளியம்மாள் சவால் விட்டாங்க. எங்க அண்ணன் அப்படி, எங்க அண்ணன் இப்படி. நொண்ணாம் பார்த்தா பின்னாடி சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. நொண்ணாம் பார்த்தா பின்னாடி சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
என்னைய கேட்டா வந்து அவ அப்பா காசுக்காக வருவா, அப்பா இதுக்காக பண்ணுவா. பிச்சைக்கார நாய் யாரு பொம்பளை, எந்த பொம்பளையாவது மரியாதை கொடுத்துக்கிறாடா நாயே நீ? எந்த அம்மா ஜெயலலிதாவை எடுத்தா ரெண்டு ஆம்பளைங்களுக்கு நடுமத்துல படுத்து கிடக்குறான்னு சொல்லி கொச்சப்படுத்துறது.
சும்மா எலெக்ஷன் டைம் வந்து நாங்க பாருங்க, நாங்க பெண்களுக்கு அந்த கொடுக்குறோம் இது கொடுக்குறோம், மிச்ச நேரம்லாம் எடுத்தா இந்த மாதிரி தான் கொச்ச நீ அவன் கூட பத்தியா இவன் கூட பத்தியா? நீ எந்த பெண்ணையும் மரியாதை கொடுக்கறது கிடையாது.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
உறுதியா பாரு, தமிழ்நாட்டுல பெரிய பெரிய போராட்டங்கள் நம்ம பார்த்திருக்கோம். பெண்கள் திரண்டாங்கன்னா தெரு தெருவா நேத்து அடிப்பாங்க பாரு ஒரு நாள். அது உறுதியா நடக்குதா இல்லையா பாரு, உறுதியா நடக்கும் பாரு. அது
திருக்குறள்ல மலம்ன்றாரு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
வள்ளுவனை பார்ப்பன அடிமைன்றாரு. மலம்னு சொன்னது ஒரு பெரியார், மாநாடு நடத்தினார் ஒரு பெரியாருங்கிறீங்க. இதுல எந்த பெரியார் உங்க தந்தை பெரியார்?
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான்.
மாநாடு நடத்தினது திருக்குறள் முன்சார். மாநாடு அவர் நடத்தினாரா? மாநாடு நடத்தினதுல பங்கேற்றார்.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ.
திருக்குறள் என்ன நடக்குது? திருக்குறள்ல என்ன, திருக்குறள் மாநாட்டில் என்ன என்ன நடத்தி என்ன நடக்குது? அப்ப மலம்னு சொன்னதை நம்புறீங்களா? மாநாடு நடத்துனதை நம்புறீங்களா? மாநாடு நடத்துறது நம்புறீங்களா?
ஆதாரம் இருக்கு. மலம் சொன்னதுக்கான ஆதாரம் இல்லையே. மலம் சொன்னதுக்கான ஆதாரம் இல்லையே. மலம் சொன்னதுக்கான ஆதாரம் இல்லையே.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
இல்லையேப்பா. உன் பயிர் உன் அலைபேசி என்ன வாங்கடா டேய். நாங்க என்ன பொய் சொல்லிக்கிட்டே தினம் நினைக்கிறீங்களா? நாங்க என்ன பொய் சொல்லிக்கிட்டே தினம் நினைக்கிறீங்களா?
இவங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷனுங்க, இவங்களுக்கு எல்லாம் ஒரு பேட்டு கோட்டு.
நான் படிக்கல, ஆனால் என் நாட்டின் பிள்ளைகள் எல்லோரும் படிக்கணும்னு நினைச்சு படிக்க வச்சான்.
இது நல்ல விஷயம் தானே?
நோ, நேக்கு மட்டும்தான் நல்ல விஷயம், நோக்கு கிடையாது.
முதறிஞர் ராஜாஜி காசு இல்லைன்ட்டு 6000 பள்ளிக்கூடங்களை மூடிட்டாரு. ஒரு தலைவன் வந்து அந்த 6000 பள்ளிக்கூடங்களையும் திறந்து 14,000 பள்ளிக்கூடங்களிலிருந்து படிக்க வச்சார். அவர் திறந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச பேரன்தான் இந்த சீமான், இந்த அப்துல் கலாம், இந்த அப்துல் கலாம், அப்துல் கலாம், அப்துல் கலாம்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய தமிழ் அறிஞர்கள் பூரா அவர் திறந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச பேரன்தான்.
வந்துட்டாயா வந்துட்டாயா. பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கே கூடியிருக்கின்ற சான்றோர்களே, சபையோர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு.
நான் என்ன செய்யறேன், நான் ஒரு மாநாடு நடத்துறேன். ஆகஸ்ட் 17 மரங்களின் மாநாடு நடத்துறேன்.
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம்.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசுன்னு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம். மரம் செய்வோம். நீரின்றி அமையாது உலகு, காடின்றி அமையாது நீர் அப்படின்னு நான் ஒரு மாநாடு போடுறேன்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
ஆடு மாடுகள் அதனுடைய சாணி, புழுக்கை, சிறுநீர் இல்லாம மண் எப்படி வளமாகி பல்லுயிர்கள் உற்பத்தி பெருக்கம் உருவாகி பல நுண்ணுயிர்கள் உருவாகி மண் எப்படி வளமான மண்ணாகும்.
உனக்கு ஏதாவது தெரியாடா? இந்த சின்ன புள்ளுல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, கேட்டா தெரியலங்கிறீங்க. இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்லை. உன்னையா தேத்துறான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்காந்துருக்கே.
பலாயிரக்கணக்கான மரங்களுக்கு இடையில வாங்க பாருங்க, மரம்னா என்னன்னா தெரிஞ்சுக்கிறீங்க.
சரிப்பா, நீங்க மாடுகள் மாநாடு நடத்துனீங்க சார். நீங்க மாடுகள் மாநாடு போட்டது பயங்கரமா கால் பண்ணி உங்களை கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்தது மரத்துக்கு போறீங்க, அது என்ன?
இல்ல உயர்திணையை நம்பலையா? இப்ப
உயர்தினை ஒழுங்கா வாழணும்னா இந்த அகிரினை நீங்க சரியில்லை, அது வாழணும். உங்களுக்கு புரியுதா? நீங்க எல்லாம் போய் காஃபி பால் குடிப்பீங்களா, குடிக்க மாட்டீங்களா? தயிர் மோர்லாம், நெய் வெண்ணெய்லாம், சீஸ் பாலாடை கட்டியெல்லாம் சாப்பிடுவீங்களா? அது எங்கேருந்து வரும்?
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசும்பியா நீ?
அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு ஆடா தெரியும்?
ஏ, அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியுமா?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு முதல்ல எடுத்து வச்சதுக்கு அரசியல்ல யாரு? நான் தான்.
சொல்லவே இல்ல. யாரு நீ?
என்னுடைய உறுப்பினர் அட்டை யாராவது வச்சிருக்கீங்களா? பாருங்க கீழே என்ன போட்டிருக்கேன்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு போட்டது முதல் நான் தான்.
ஆனா விதை நாம் போட்டது. இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரிங்க சரி.
மாதர் சங்கம் அது ஒரு மானங்கெட்ட சங்கம்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
ஜனவரி 40 பாலியல் வன்கொடுமை, மார்ச்ல 26 பாலியல் வன்கொடுமை. இந்த ஆண்டு முழுக்க எப்படி இதுக்குள்ள 100 பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதியப்பட்டிருக்கும். 4 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. சிதம்பரம் அரசு கல்லூரியில படிக்கக்கூடிய பிள்ளைக்கு அத்திவாளரே பாலியல் வன்கொடுமை செய்யறான். இதுவரைக்கும் மாதர் சங்கம் பண்ண வேலை என்ன? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
காவல்துறையில பாலியல் வன்கொடுமை நடக்குது. ஆணையாளர் வந்து பெண் காவல் அதிகாரிகளை நீ எனக்கு இணக்கமாயிரு, இல்லைன்னா நான் உன்னை டிஸ்மிஸ் பண்ணிடுவேன், பணி இடைநீக்கம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி நடக்கிறது. மாதர் சங்கம் எங்கேயா போச்சு? சீமான சுவிட்ச் போட்டா மட்டும் டங்கு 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 டங்குன்னு குதிக்க வேண்டியது. எங்க அண்ணன் இது சரியான ஆப்பு தான் வச்சிருக்காரு.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேசுறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.